கார், பைக் ரேஸ் தவிர்த்து அஜித்துக்கு விமானங்கள் என்றால் உயிர். சின்ன ஓய்வு கிடைத்தால் கூட கேளம்பாக்கம் பண்ணை வீட்டுக்கு சென்று விடுவார் அஜித்குமார். குட்டி ரக விமானங்களை ரிமோட் மூலம் இயக்கி வானத்தில் பறக்க விடுவது அவருக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. இது போன்ற பொம்மை விமானத்தை மட்டுமல்ல, நிஜமான விமானத்தையே ஓட்டும் திறன் அஜித்துக்கு உண்டு. முறைப்படி பைலட் பயிற்சி பெற்று அதற்கான சான்றிதழும் வாங்கியிருக்கிறார். எனக்கு தெரிந்தவரை தமிழ் சினிமாவில் விமானம் ஓட்டும் நடிகர் இவரே மட்டும்தான். மற்றவர்கள் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள். அஜித்தை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது five minutes YouTube Tamil channel. நன்றி, வணக்கம்.